Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Subatra Devi அவர்கள். வணக்கம் மேம். மேம், இப்போ வந்து அமைச்சர்கள்லாம் யார் யார் அப்படிங்கிறது அவங்களுக்கு இலாக்காக்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்போ அடுத்து வந்து எம்பிக்கள்லாம் உள்ளே வர போகிறாங்க. இப்போ இந்திய கூட்டணி சைட்லேருந்து வரக்கூடிய எம்பிக்கள் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகள்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பார்வை.
ஸோ இப்போ வந்து மோடி அவர்கள் வந்து வந்துட்டாங்க. ஸோ நிர்மலா சீதாராமன் உட்பட வந்து நட்டா வேற வராரு, ஜேபி நட்டா வேற வராரு உள்ள. ஸோ இவங்களை யார் கேள்வி கேட்க போகிறாங்க, இவங்களுடைய செயல்பாடுகளை பற்றின விமர்சனங்களை யார் வைக்க போகிறாங்க, மக்களுக்காக பேசக்கூடியவங்க யார்? ஏன்னா இவங்க வந்து ப்ரெஸ்ஸுக்கு பதில் சொல்ல போகிறதில்ல. நம்ம மோடி வந்து ப்ரெஸ்ஸுக்கு பதில் சொல்ல போகிறதில்ல. ப்ரெஸ்ஸுமே வந்து நீங்கள் மாம்பழம் ஜூஸாக சாப்பிடுவீங்களா இல்லை கட் பண்ணி சாப்பிடுவீங்களாங்கிற கேள்விகளை தான் கேட்குறாங்க. ஸோ ப்ரெஸ்ஸு பண்ணாத வேலையை, மற்ற யாரும் பண்ணாத வேலையை இந்த எம்பிக்கள் வந்து செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ரோலில் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த பிஜேபி அப்படிங்கிறதே வந்து ஒரு அப்பர் காஸ்டுடைய ஒரு ஹேண்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நீங்கள் மோடியாக இருக்கட்டும், இல்லை அவங்க அமைச்சரவையில் பார்க்கக்கூடிய எல்லாமே இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு பினாமிஸ்ன்னு சொல்லலாம், அல்லது வந்து ஒரு யாரையோ ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. யாரை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்டின் சொத்துக்களில் 40% 50% சொத்தை ஒரே 1% வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிரதிநிதியாக தான் அவங்க இருக்க போகிறாங்க. அப்போது அதில் மிக முக்கியமாக அப்பர் காஸ்டுடைய பிரதிநிதியாக அவங்க வந்து இருக்க போகிறாங்க. ஸோ அவங்களை எதிர்த்து அவங்களுடைய அரசியலே பார்த்தீங்கன்னா தலித் ஒடுக்குதல் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அரசியலாக அவங்களோடது இருக்குது. எங்கெல்லாம் RSS அல்லது வந்து அந்த ராமன் சேனா, அனுமன் சேனா இவங்க வந்து காலை வைக்கிறாங்களோ அங்கே எல்லா இடத்துலையுமே இந்த சாதிய ஒடுக்குமுறை, மத ஒடுக்குமுறை மிக அதிகமாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போது இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, காங்கிரஸ் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 101 எம்பிஸ், இப்போ 2 எம்பிஸ் வந்து காங்கிரஸ் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த 101 எம்பிஸில் 33 எம்பிஸ் வந்து SC ST சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது இதோடைய ஒரு பியூட்டி. ஸோ இதில் 31 பேர் வந்து ரிசர்வ்லேருந்து வந்திருக்காங்க. 2 பேர் வந்து ஜென்ரல் கான்ஸ்டுவன்சியில் இருந்து வந்தவங்க. ஸோ அதில் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கட்டின அந்த தொகுதியில் இருந்து ஒரு தலித் சகோதரரை காங்கிரஸ் வந்து நிப்பாட்ட வச்சு அவங்கள வந்து மக்கள் வந்து அருமையாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய அன்ரிசர்வ்டு கான்ஸ்டிடியூன்சியில், அதாவது ரிசர்வ்டு அல்லாத கான்ஸ்டிடியூன்சியில் இருந்து ஒரு தலித்தை வந்து தேர்ந்தெடுக்கப்படுறது அப்படிங்கிறது இந்தியாவில் ரொம்ப ஒரு அழகான ஒரு விஷயம். சமீப காலங்களில் அந்த ட்ரெண்ட் வந்து அவ்வளோ இல்லாமல் இருந்துச்சு. முன்னாடி காங்கிரஸ் இருந்தப்போ இருந்துச்சு. ஸோ இப்போது இவங்க எல்லாம் சேர்ந்து 33 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் பதில் சொல்லணும்.
இல்லையா? ஸோ இதில் இன்னொரு பியூட்டி வந்து நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசர்வ்டு தொகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு 15-18% ரிசர்வேஷன் தான் வந்து தலித் மக்களுக்கு இருக்குது. அவங்களுடைய பாப்புலேஷன் ரெப்ரசன்டேஷனே தேசம் முழுக்கவே 25% தான் இருக்குது. ஆனால் காங்கிரஸ் எம்பிக்கு நடுவில் 33% வந்து ரெப்ரசன்டேஷன் இருக்குது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு தலித் மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை காங்கிரஸ் வந்து அரவணைக்குது, ஆதரிக்குது, அவங்களுடைய குரலை வந்து மத்திய பாராளுமன்றத்தில் கொடுக்கணும்னு ஆசைப்படுதுங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு எக்ஸாம்பிள். தமிழகத்தில் அதுவும் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து ஏன்னோ வரலாறு காணாத ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். 5.75 லட்சம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் மட்டுமே 5.75 லட்சம் ஓட்டுல கிட்டத்தட்ட 8 லட்சம் ஓட்டு வாங்கி வந்து அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு குரல் வந்து தமிழகத்துலேருந்து போகுது. ஸோ மோடி வந்து சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு பதில் சொல்லணும். திருமாவளவன் ஐயா வந்து இங்கேருந்து போகிறாங்க, அவங்களுக்கு வந்து பதில் சொல்லணும். கனிமொழி மேடம் வந்து இங்கேருந்து போகிறாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லணும். ஸோ இது மாதிரி ஒரு 16 எம்பிஸ் வந்து காங்கிரஸ் சைட்லேருந்தே வந்து சொல்லணும். ஸோ இந்த 16 பெண்களுக்கு அவங்க பதில் சொல்லணும், 33 எஸ்சி எஸ்டிக்கு பதில் சொல்லணும். அதை தவிர ஓபிசி அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த வாட்டி உத்தரப்பிரதேஷ்லலாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து ஓபிசி தான் வந்து இருக்காங்க. காங்கிரஸ் வந்து நிறுத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஓபிசி சமூகம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஸோ இந்த நம்ம ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த 1% இருக்காங்க இல்லையா, இந்த நாட்டின் சொத்துல 40-50% வச்சு கொண்டு இருக்கிற அந்த 1% upper class and upper caste, அவங்களுக்கும் இந்த ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, பெண்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் இவங்க எல்லாத்துக்கும் தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு எக்கனாமிக் ஃபைட்டுன்னு சொல்லலாம். இதை வந்து இது ஒரு பொருளாதார சண்டை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த 1% என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்பரேட்ஸு, இன்டர்நேஷ்னல் கார்பரேட் மாஃபியா, இது எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அதனுடைய பிரதிநிதியாக வந்து மோடியும் அவர்களுடைய அமைச்சரவையும் இந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம், பழங்குடியின சமூகம், பெண்கள், இஸ்லாமியர்கள், இவங்க அத்தனை பேரும் இந்த சைடு இருக்காங்க. ஸோ இந்த நாட்டில் நடக்கும் இந்த சண்டையை ரொம்ப அழகாக காங்கிரஸ் வந்து தன்னுடைய எம்பிஸ் வழியாக இங்கே வந்து பிரதிநிதித்துவம் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதாவது இந்தியாவினுடைய எம்பிஸ்லேயே யங்கஸ்ட் எம்பிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சஞ்சனா ஜாவத் வந்து இருக்காங்க. அவங்க ஒரு தலித் சகோதரி, 26 வயசுல வந்து அவங்க ராஜஸ்தானில் அவங்க ஜெயிச்சு வந்திருக்காங்க.
26 வயசுல ஒரு எம்பி கான்ஸ்டுவன்சியில் ஒரு 10-15 லட்சம் ஓட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க ஜெயிக்கிறதுனா அவங்க எவ்வளோ பெரிய ஒரு சகோதரியாக இருப்பாங்கன்னு நீங்கள் பாருங்கள். அவங்க ஒரு தலித் சகோதரி, ஒரு கான்ஸ்டபிள் தான். ஐ மீன் அவங்களுடைய கணவர் வந்து ஒரு கான்ஸ்டபிள். ஸோ அப்போ எந்த அளவுக்கு ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து அவங்க வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். ஸோ அவங்களுடைய குரலுக்கு வந்து மோடி வந்து பதில் சொல்லணும். பார்ப்போம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டேஸ் இருக்குது நமக்கு.
இப்போ இந்திய கூட்டணியில் இவ்வளோ தரப்பட்ட எம்பிக்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ ஆனால் நீங்கள் சொல்லும் பொழுது இப்போ NDA கூட்டணியில் ஃபஸ்ட்டு கிளாஸ் ஃபஸ்ட்டு காஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ அப்படியாக இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் வந்து என்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும்? இதில் வந்து இன்னொரு விஷயமும் இருக்குது. NDA கூட்டணியில் வந்து ஒரு இஸ்லாமிய எம்பி கூட கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் போயிட்டு
எந்த ஒரு இஸ்லாமிய ஒருத்தர் கூட வந்து இப்போவுமே வந்து அவங்க கிட்ட இல்லை. ஸோ ஒரு 20 கோடி மக்கள் இருக்கிறாங்க, இஸ்லாமிய மக்கள் வந்து 20 கோடி பேர் இருக்காங்க இந்த நாட்டில். அந்த 20 கோடி பேருக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கூட நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அது ஒரு ஒரு என்ன சொல்றது, வேணும்னு செய்யக்கூடிய அந்த ஒரு தனத்தை வந்து எப்படி பார்க்கறதுன்னு தெரில. அது ஒரு அகம்பாவம்னு சொல்லலாம், அது ஒரு மதவெறின்னு சொல்லலாம், அல்லது வந்து இப்படித்தான் நான் உன்னை ஒடுக்குவேன், நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற ஒரு இதுவாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கெல்லாமும் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து எம்பிஸாக இந்த சைட்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ
இப்போ NDA கூட்டணியில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. இலாக்குகள் பிரிக்கிறதுல இருந்தும் சரி, இப்போ வந்து அமைச்சர்கள்லாம் இலாக்குகள் வந்து இப்போ சொல்லிட்டாங்க அப்படி ஒரு விஷயம் இருக்குது. இருந்துமே இன்னும் சபாநாயகர் வந்து இன்னும் யாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு.
ஒரு பக்கம் சபாநாயகர், அதுக்கு முன்னாடி நீங்கள் ரயில்வே மினிஸ்ட்ரி பாருங்கள். ஸோ லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ரயில்வேஸ் வந்து இந்த அளவுக்கு மோசமாக வரலாற்றில் பண்ணவே இல்லை. பெரிய டெக்னாலஜிஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இல்லாத சமயத்தில் கூட இவ்வளவு விபத்துக்கள் நடக்கலை. அந்த அளவுக்கு வந்து விபத்துக்கள், அதுவும் ரொம்ப ஒரு அலட்சியத்தினால சில்லியான காரணங்களால இருக்கக்கூடிய விபத்துக்கள், ஷியர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பொறுப்பற்ற தன்மை மட்டுமே வெளிப்படுத்தினதுனால இருக்கக்கூடிய விபத்துக்கள். அந்த அளவுக்கு விபத்துக்களை செய்த ஒரு ரயில்வே மினிஸ்டர், பிஜேபியோட ரயில்வே மினிஸ்டர். ஸோ இவ்வளோ மோசமாக நீ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க, இந்த வாட்டி நாங்கள் வேறு யாரையாச்சும் ரயில்வே மினிஸ்டர் கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து பிஜேபியில் வந்து பண்ணுறதில்ல. அவங்க என்ன பண்ணுறாங்க, திருப்பி நீ சூப்பராக ஆக்சிடென்ட் பண்ணியிருக்க, எத்தனையோ நூற்றுக்கணக்கான உயிர்கள் வந்து போயிருக்கு, வா வா நீ தான் அடுத்த ரயில்வே மினிஸ்டர்னு சொல்லிட்டு கூசாமல் பண்ணுறாங்க. சரி, இந்த நாடு எப்படி இருந்துச்சு? ஒரு ரயில்வே ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா அதுக்காக ரிசைன் பண்ணுவாங்க, அதுக்காக தார்மீக பொறுப்பேற்று வந்து ரிசைன் பண்ணாங்க. அதுதான் காங்கிரஸ் வந்து இந்த நாட்டில் வளர்த்த ஒரு கலாச்சாரம். இப்போ கடைசியாக கூட 2019 டிஃபீட்டுக்கு அப்புறம் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அந்த தோல்விக்கு பொறுப்பேற்று அவங்க வந்து பதவி விலகுனாங்க. அந்த கலாச்சாரம் தான் காங்கிரஸ் வந்து தலைமுறை தலைமுறையாக, ஆறாவது தலைமுறையாக காங்கிரஸ் இந்த நாட்டில் வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான கலாச்சாரம்.
இப்போ வந்து அந்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் பல கட்சிகள்ல இருந்து அந்த மாதிரி ரிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ நிதிஷ்குமார் சார் இருக்காங்கல்ல, நிதிஷ்குமாரே பார்த்தீங்கன்னா 1999 ரயில்வே மினிஸ்டராக இருந்தப்போ ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டுக்காக அவங்க வந்து தட்கல் உட்பட நிறைய நல்ல விஷயங்களை வந்து கொண்டு வந்தாங்க ரயில்வேஸில் இருக்கும்போது. அப்படியெல்லாம் கொண்டு வந்திருந்தா கூட ஒரு ரயில்வே ஆக்சிடெண்ட்டுக்காக பொறுப்பெடுத்து அவங்க தார்மீக ரீதியாக வந்து பதவி விலகுனாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சனை வந்து தன்னுடைய பக்கம் வச்சுக்கிட்டே ஸ்டில் அவங்க வந்து கேட்குறாங்க, ரயில்வே மினிஸ்ட்ரி எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டால் கூட உனக்கு எல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு அவர்களுக்கும் இவங்களுக்கும் எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் தான் இருப்போம், அப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ணாத, கொஞ்சம் கூட மனுஷங்களை மதிக்காத, யாரையுமே மதிக்காத அவங்களுடைய அகங்கார போக்கு வந்து ரொம்ப சீக்கிரத்திலேயே வந்து பல பல பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்து விடும், அவங்களுக்கே கொண்டு வந்து விடும். ஆக்சுவலாக சரித்திரமே அதான் சொல்லுது. பாசிசவாதிகள் வந்து அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு அவங்களுடைய முடிவுகள்னாலேயே அவங்களே வந்து கொண்டு போய் ஒரு முட்டுச்சந்தில் முட்டிக்கிட்டு அழிஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த வரலாறு வந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
அது இந்த தேர்தல் முடிவு வந்ததுல இருந்தே வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து கண் கூடவே பார்க்க முடியுது. இப்போ NDA கூட்டணிக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ என்னன்னா, இப்போ இந்த இலாக்காக்கள் பிரிச்சதுலேயே கூட போன முறையும் நீங்கள் இந்த துறை தான் வச்சிருந்தீங்க, இப்போவும் இந்த துறை தான் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு 4-5 துறைகள் வந்து சொல்லப்படுது. இப்போ உள்துறையா இருக்கட்டும், நிதி,
The great finance minister, the great finance minister.
அதுதான் இப்போ நிதித்துறையை கூட.
அதாவது ஃபினான்ஸ் பில்லை வந்து வெறும் 17 நிமிஷத்துல பாஸ் பண்ண ஒரு பெரிய ஆள் அவங்கள. இந்த மாதிரிலாம் வந்து யாராலையாவது நினச்சி கூட பார்க்க முடியுமா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ ஃபினான்ஸ் பில்லுங்கிறது 140 மக்கள் கோடி, 140 கோடி மக்கள் என்ன வரி செலுத்தணும், அந்த வரியை நாங்கள் இவங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் செலவிட போகிறோம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதையே வெறும் 17 நிமிஷத்தில் பாஸ் பண்ணாங்க அப்படின்னா அப்பேற்பட்ட ஒரு தங்க தான் வந்து நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஸோ அவங்கள பற்றி அவங்க கணவர் எழுதின புத்தகம் வந்து இன்னும் விளக்கமாகவே வந்து நமக்கு சொல்லுது. ஸோ அவங்களுக்கு வந்து நீ ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்ட, எல்லாரும் வந்து திருவோடு எடுத்துட்டு நிற்கிறாங்க நம்ம நாட்டில். ஸோ இன்னுமே வந்து அந்த திருவோட்டையும் வாங்குறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்களுக்கும் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஜெய்சங்கர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாரு, வெளிநாட்டில் போய் உட்காந்துட்டு ஒரு இன்டர்வியூவில் வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி முஸ்லீம்ஸ்க்கு வந்து ரொம்ப சலுகைகள் வந்து கொடுத்துருந்துச்சு காங்கிரஸ் வந்து, நாங்கள் வந்து அதெல்லாம் அடக்கி ஒடுக்கி நாங்கள் வந்து வச்சுருக்கோம், இப்படி நாங்கள் வந்து சிறப்பாக செயல்படுறோம் அப்படின்னு ஒரு சக குடிமகனை வந்து நாங்கள் இப்படியெல்லாம் ஒடுக்கி வைக்கிறோம், அதுதான் எங்களுடைய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொஞ்சம் கூட ஒரு ஒரு வெக்கம் எதுவுமே இல்லாமல் அவர் வந்து சொல்கிறாரு. இந்தியாவின் பிரதிநிதியாக வெளிநாட்டில் இதை போய் சொல்கிறாரு. இவர் தான் வந்து நம்முடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் நம்ம வச்சுருக்கோம்.
இப்போ இந்த ரிசல்ட்ல வந்து பார்த்தோம்னா, இப்போ பிரதமராக மோடி வந்து பதவி ஏற்றுட்டாலுமே கூட இப்போ அவருக்கு நிறைய டஃப் கொடுக்குற மாதிரியான ஆட்களெல்லாம் வந்து RSS இறக்கி விட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு வேற போய்கிட்டு இருக்கு. இப்போ நிர்மலா சீதாராமன், அப்புறம் அமித்ஷா, அப்புறம் ஜெய்சங்கர் இவங்களெல்லாமே வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ RSS வந்து தொடர்ச்சியாக ஒரு கேள்வி வேற இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வந்து மதம் சார்ந்து பேசினது, இப்போ மணிப்பூர் கலவரம் குறித்தெல்லாம் இப்போ RSSல இருந்து கேள்வி எழுப்பப்படுது மோடிக்கு எதிர்த்து. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
இல்லை, அவங்களுக்குள்ள அவங்க என்னவோ ஒன்று பண்ணிக்கிறாங்க. அவங்க ஒரு உங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒன்று பேசுவாங்க, பின்னாடி வேற ஒன்று பேசுவாங்க. பட் மொத்தமாக அவங்களுடைய நோக்கம் ஒன்று தான். இந்த 99% மக்கள்கிட்ட இருக்கிற காசை பூரா பிடுங்கி, சொத்து வளம் அத்தனையும் பிடுங்கி கொண்டு போய் அந்த 1%க்கு சேர்க்கறது தான் இவங்களுடைய மொத்த ஒரு சித்தாந்தம். ஸோ அப்போது அவங்க வந்து வெளியில் பார்க்குறவங்களுக்கு என்ன பேசின மாதிரி தெரிஞ்சால் கூட பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சண்டை, இவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அது இவங்களுக்கு சப்போர்ட், இதெல்லாம் என்ன இருந்தாலும் சரி, நீ வந்து ஏன் போதுமான அளவு அழிக்கலை, நான் சொன்ன அளவுக்கு ஏன் அழிக்கலை அப்படின்னு வேணால் இவங்களுக்குள்ள சண்டை இருக்கலாமே ஒழிய, இவங்களுடைய மொத்த அஜெண்டா வந்து மக்களுக்கானது கிடையாது. இவங்களுடைய மொத்த அஜெண்டா வந்து அந்த டாப் 1%க்கானது. ஸோ நம்ம வந்து அவங்கள வந்து அப்படி தான் பார்க்கணும்.
இப்போ இந்திய கூட்டணி சைட்லேருந்து இந்த ஆட்சி எப்போ வேணாலும் கவிரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சும் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், நிச்சயமா. அவங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் சொன்னது போல, எங்களுக்கு மோடி அரசாங்கம் வேண்டாம் அப்படிங்கிற கம்யூனிகேஷன் தான் மக்கள் வந்து இந்த தேர்தல் வழியாக சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து பிஜேபிக்கு வந்து 22 கோடி ஓட்டு போட்டிருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 44 கோடி ஓட்டு யாருக்கு போட்டிருக்காங்க? பிஜேபி வேணான்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு 30 கோடி பேர் வந்து ஓட்டு போடவே வரல. அதுலேயும் இவங்க வந்து பண்ண பலவிதமான கோளாறுகள், வந்தால் அங்கே வந்து அவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்கிறது, அந்த பூத்து இந்த பூத்துன்னு சொல்கிறது, இதெல்லாம் தவிர ஓட்டு போட பூத்து வரைக்கும் வந்து ஓட்டு போட்டவங்க 65 கோடி பேர். அதில் 44 கோடி பேர் வந்து எனக்கு பிஜேபி வேணான்னு சொல்லி ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போது அதுதான் மக்கள் குரல். அதை வந்து நம்ம எப்படியாவது நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்தியா கூட்டணி வந்து தொடர்ந்து முயற்சி செய்யும். வரும் காலங்கள் சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சரியான நேரத்தில் சரியான செயல்பாடுகளை இந்தியா கூட்டணி நிச்சயமாக செய்யும்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுன கார்கே தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அது இப்போ NDA கூட்டணி, இந்தியா கூட்டணி ரெண்டு பேருமே வந்து இப்போ எம்பிக்கள்லாம் உள்ளே போக போகிறாங்க. அவங்களோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
Thank you.